இந்த புடினை புரிஞ்சுக்கவே முடியலையப்பா. நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா? ஒரு பக்கம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம கொத்து கொத்தா கொலை பண்ணி திரியிறாப்புல. சின்ன குழந்தைங்கன்னு பார்க்கறதில்ல, பொம்பளைங்கன்னு பார்க்கறதில்ல, அத்தனை பேரையும் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உலகம் பூரா கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்காங்க இல்லை, காப்பாற்றவே முடியாதுன்னு கைவிடப்பட்டவங்க இருக்கிறாங்க இல்லை, அவங்கள நான் காப்பாத்துறேன்னு சொல்லி ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி? கவலைப்படாதீங்க, காப்பாத்திடலாம், காசே வேண்டாம். இவரை என்னன்னு புரிஞ்சுக்கிறது நம்ம இப்போ. அதுவும் நியூக்ளியர் லான்ச் பண்ணுற மாதிரி திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்டு. எப்போ இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க? இந்த ப்ராஜெக்ட் எண்டு வர்றப்ப தான் அத்தனை பேருக்கு வெளியில் கொண்டு வர்றாரு. ஒருவேளை இதை தாண்டி, ரஷ்யாவை தாண்டி வேற யாராச்சும் இந்த வேலையை பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு மார்க்கெட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே பயங்கரமாக கிரியேட் பண்ணியிருப்பாங்க. சுந்தராம்பாள் அழகா பாடியிருப்பாங்க, அதனினும் கொடிது ஆற்றுடா தொழுநோய். அது அவங்க காலத்தில். ஆனால் நமக்கு ரொம்ப கொடுமையான விஷயம் கேன்சர். உடம்புலேருந்து கேன்சல் பண்ண முடியாத ஒரே வியாதி அது பார்த்தா கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக சாகிறத எவ்வளவு பண்ணியும் காப்பாற்ற முடியாமல் பல உசுறு இது வரைக்கும் போயிருக்கு, பல ஆயிரம் உசுறு இது வரைக்கும் போயிருக்கு. அதுலேயும் முக்கியமாக அந்த சின்ன குழந்தைங்க கேன்சர் இன்ஸ்டியூட்டில் போய் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் சின்ன குழந்தைங்களாக தான் இருக்குது அந்த கேன்சரால் பாதிக்கப்பட்டு. அந்த குழந்தைங்களுக்கு பல தெரப்பி உள்ள, இன்க்ளூடிங் கீமோ. அந்த கீமோ ப்ராசஸ்லாம் ரொம்ப கொடுமை. உள்ளே குழாய் விட்டு வாயெல்லாம் வந்து போய் உள்ளே போகிற சாப்பாடு கூட இறங்காமல் வெளியில் துப்பி, அது பக்கத்துலேருந்து பல பேர் வேறு வழி இல்லாமல் பார்த்துருக்காங்க. பெற்றவங்க, தாம் பெற்றது, கூட பழகுனவங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் டாட்டா காமிக்கிற மாதிரி இப்போ ரஷ்யாக்காரன் ஒரு மேட்ரு சொல்லியிருக்கான். அவன் சொன்ன மேட்ரு கூட பரவாயில்ல, ஆனால் அந்த மேட்ருக்கு அப்புறம் அதை எப்படி செய்ய போகிறேன்னு சொன்ன பாரு. புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சிட்டோம். இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது குடல் புற்றுநோய் வந்து இங்கே இதில் யூஎஸில் வந்து கண்டுபிடிச்சாங்க. குடல் புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சாச்சு. அந்த மருந்து குணமாகும், குணமாக்கும். சாதாரணமான கொரோனா இருக்கு இல்லையா, கொரோனா, அந்த கொரோனாவுக்கு வேக்சினையே காசு கொடுத்தா வாங்கின மாதிரி இருந்துச்சு. கொரோனா ஒரு பீரியடுக்கு வந்துட்டு போகிறது. நம்ம ஊரில் எதுக்குமே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, ஆனால் யாருமே பண்ண முடியாத ஒரு சாதனையை இந்த இது கியூப், அதை இப்போ ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்குது. வெறும் அந்த கேன்சர் கட்டியை மட்டும் இல்லை, அது பரவக்கூடியதையும் ஒட்டு மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணி கடைசியில் ஜீரோவுக்கு கொண்டு வரும். அந்த ரிசல்ட்டு நாங்கள் பார்த்துட்டோம். பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லலை, கண்டுபிடிச்சி கொடுப்போம்னு சொல்லலை, கண்டுபிடிச்சிட்டோம், கொடுக்குறோம், ஜீரோவுக்கு போகும்.
அது 2025இல் பயன்பாட்டுக்கு வரும். வேர்ல்டு பூரா அதை நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார். ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு இருக்காங்க. வேறு யார் இது பண்ணுவான்னு தெரியல. வேறு ஒருவேளை ரஷ்யாவை தவிர வேறு எங்கேயும் இதை கண்டுபிடிச்சிருந்தா இந்த விஷயம் நமக்கு அதை ஃப்ரீயாக கொடுக்குறதுன்னா என்ன, செலவு பண்ணுறதுக்கு இருக்கிறவங்கள பற்றி இல்லை, காசு இல்லாமல் இருக்கிறாங்களே பல பேர். இன்னமும் பல வியாதிகள் இருக்குது. அதான் நம்ம தெரிஞ்ச இந்த ஒரு 14 கோடி ரூபாய் ஊசி முதுகு தண்டில் போடுறது, அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. காசு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக செத்து போயிட. அந்த ஊசி போடுற ஒவ்வொருத்தவங்களும் குழந்தைங்க. அதை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட்டு, அதான் உலகத்தில் எந்த கவர்மெண்ட்டுமே தயாராக இல்லை கையில் காசை போட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு. ஆனால் இவங்க இதெல்லாம் பெரிய விஷயம் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டவுட் வேறு இருக்குது புடின் மேலே, இது ஒரிஜினல் தானா? ஏன்னா ஒரு பக்கம் ஆளுகளை அடித்து கொல்றது அவர் தான். வேர்ல்டு வார் வந்துச்சு, மூணாவது வேர்ல்டு வார் வந்துச்சுன்னா அதுக்கு முழு காரணம் அவர் தான், மாற்றம் இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் அத்தனை பேரையும் ரசிக்கிற ஒரு கடவுளா, மீளவே முடியாத ஒரு இடத்துல இருக்கிறவங்கள மீட்டு கொண்டு வர்ற ஒரு ஆளா புடின்னு இருக்காப்புல. ஆனால் 2025க்கு பயன்பாட்டுக்கு வந்துருன்றாப்புல. ஸோ ஆக மொத்தம் கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜில் தான் அது இருக்குது. எல்லா டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது என்ன மாதிரியான புற்றுநோய், எல்லா விதமான புற்றுநோய்களுக்கும் இது செட் ஆகுமா, இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்பெசிஃபிக் புற்றுநோயா, அதை பற்றி இன்னும் முழுசாக தெரியல. ஆனால் ஜென்ரலாக ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. மேபி ஓவராலாக எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான். ஏன்னா இது வந்து எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஏஐ மூலமாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏஐயில் அவன் அவன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் வந்து நாசமாக போகிறதுக்கு, அதை வச்சு வாழ வைக்கிறதுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. 2025 ஜனவரியிலே, அதாவது அதிகபட்சமான இன்னும் ஒரு 50 நாளில், 50 நாளில் கேன்சர் பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் மருந்து ஃப்ரீயாக போகும். ஆனால் உலக நாட்டுக்கு ஒரே ஒரு உலகத்தில் மட்டும் முக்கியமாக நம்ம ஊருக்கு அவன் ஃப்ரீயாக கொடுத்தாலும் அதில் ஒரு மினிமம் விலை வச்சு அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி வச்சு தயவு செய்து நீங்கள் கொன்றாதீங்க, பண்ணீங்கன்னு வைங்களேன்.